எடப்பாடி பழனிசாமியின் கதை முடிய போகிறதா? அதிமுகவில் முன்னாள் அமைச்சர்கள், நிர்வாகிகள் கடும் மோதல். எடப்பாடி பழனிசாமியின் தலைமை மிக மிக மோசமாக இருப்பதாக அதிமுகவின் அடிமட்ட தொண்டர்கள் கூட விமர்சனம் செய்யக்கூடிய நிலைமை உருவாகிவிட்டது. இன்னும் ஜூன் 4ஆம் தேதி அதிமுகவின் நிலைமை மிக மோசமான நிலைமையாக மாறுகிறதா? எடப்பாடி பழனிசாமி புதிய வேட்பாளர்களை அறிமுகப்படுத்திய வேட்பாளர்கள் அனைவரும் வெற்றி அடைவாரா என்ற ஒரு சந்தேகம் தற்பொழுது வரை அதிமுகவில் இருந்து கொண்டுதான் வருகிறது. கிட்டத்தட்ட 35 தொகுதிகளில் அதிமுக தனித்து போட்டியிருக்கக்கூடிய நிலையில் அதில் 4 தொகுதிகளில் கூட தோல்வியடையலாம். மீதம் இருக்கக்கூடிய தொகுதிகளில் வெற்றியடைந்தாலும் மிகப்பெரிய அளவில் பேசும் பொருளாக எடப்பாடி பழனிசாமியின் திறமை பேசும் பொருளாக மாறும். ஆனால் அனைத்து தொகுதிகளிலும் தோல்வியடையக்கூடிய சூழ்நிலை தற்பொழுது உருவாகி இருப்பதாகத்தான் மிகப்பெரிய அளவில் எடப்பாடி பழனிசாமியின் நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதாக நம்மால் பார்க்க முடிகிறது. இதற்கு மிக முக்கியமான காரணம் முன்னாள் அமைச்சர்களின் பேச்சை கேட்காமல் இருந்ததுதான். அதாவது புதிய வேட்பாளர்கள் 7 நபர்களை போட்டியிட செய்யலாம், மீதம் இருக்கக்கூடிய நபர்களை மாவட்ட செயலாளர்கள் மற்றும் முன்னாள் அமைச்சர்களின் ஆலோசனைப்படி தொகுதியில் யார் சிறந்தவராக விளங்குகிறாரோ அவரை போட்டியிட செய்வோம் என்று பல்வேறு ஆலோசனைகளையும் செங்கோட்டையன் அவர்கள் வழங்கினார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முன்னாள் அமைச்சர்களின் பேச்சை கேட்டு வேட்பாளர்களை நிறுத்தினால் வேட்பாளர் தனது பேச்சை கேட்க மாட்டார் என்ற சுயநலத்திற்காக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் புதிய வேட்பாளரை அறிமுகப்படுத்தினார். இதுதான் மிகப்பெரிய ஒரு தவறாக எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு வந்திருக்கிறது. காரணம், எடப்பாடி பழனிசாமியை பொறுத்தளவிற்கு அதிமுகவில் தன்னை யாரும் கேள்வி கேட்டுவிடக்கூடாது. அது மட்டுமல்லாமல் தான் சொல்லக்கூடிய செயலை உடனடியாக செய்யக்கூடிய நபராகத்தான் அதிமுகவில் இருக்க வேண்டும். அதன் காரணமாகத்தான் தனக்கு எதிராக செயல்படக்கூடிய OPS, TTV Dinakaran, Sasikala இவர்கள் அனைவரையும் முதற்கட்டமாக அதிமுகவில் இருந்து நீக்கியுள்ளார். தற்பொழுது முன்னாள் அமைச்சர்கள் அமைதியாக இருந்ததற்கு காரணம், சரி எப்படியோ போகட்டும், அதிமுக வெற்றியடைந்தால் போதும் என்ற நிலைமையில்தான் இத்தனை மாதங்களாக அமைதியாக இருந்தார்கள். ஆனால் தற்பொழுது மக்களவை தேர்தலில்தான் அவர்களது சுயரூபம் தெரிந்திருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி அதிமுகவிற்காக எந்த ஒரு நலனும் செய்யவில்லை, அவருக்காகத்தான் பல நன்மைகளை அதிமுகவில் செய்து கொண்டிருக்கிறார் என்று தற்பொழுதுதான் அதிமுகவின் முன்னாள் அமைச்சர்களுக்கு தெரிந்திருக்கிறது என்றே நாம் இதன் மூலமாக தெரியலாம். ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகு நிச்சயமாக அதிமுக உடையும், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது என்ற புள்ளி விவரங்களுடன் தற்பொழுது நிறுவனம் எக்ஸ் தற்பொழுது தகவல் ஒன்றை வெளியிட்டிருக்கிறது. இது சரியான கருத்து கணிப்பா? எடப்பாடி பழனிசாமியின் கதை முடிகிறதா என்பதை உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக மறக்காம கூறுங்கள்.